பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு நன்றி. இந்த வேத பகுதியில் இன்றைக்கு நாங்கள் அநேக தீர்மானங்களை கர்த்தர்கள் எடுத்தோம். இந்த தீர்மானம் எடுக்கிறது மாத்திரம் அதை காத்து நடக்க, இந்த தீர்மானங்களை கர்த்தர்களை நிறைவேற்றி ஆண்டவரால் அதை வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ எங்கள் இன்றைய தீர்மானத்தையும் நிறைவேற்ற பலன் கிருபதாரம் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கு வேதத்தை தியானம். வேதத்தை தியானிக்கணும்னா அதற்குன்னு ஒரு நேரம், அதற்குன்னு ஒரு இடத்தை செலக்ட் பண்ண போய் அமைதியான நேரத்தில் வாசிங்க. மோசேயை போன்ற பரிசுத்தவான்கள் அரபு தேசத்தில், சீனாய் மலை அடிவாரத்தில் பலர் பலர் அப்போஸ்தலன் பவுல் எல்லாருமே போய் காத்திருந்து வசனத்தை தியானித்து அநேக பிரமாணங்களை, கட்டளைகளை, உடன்படிக்கைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டார்கள். நாமளும் தேவனுடைய சமூகத்தில் அவருடைய பாதத்தில் அமர்ந்து, மரியாளை போல இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அந்த தியானிக்கிற தியானம் நூற்றி பத்தொம்போது நூற்றி நாற்பத்தெட்டில் குறித்த ஜாமத்துக்கு முன்னதாக அவருடைய வசனத்தை தியானிக்கும்படி என் ஆத்துமா விழித்து கொள்ளும். நூற்றி பத்தொம்போது நூற்றி நாற்பத்தெட்டு.
உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாம ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொள்ளும்.
இந்த ஜாமத்தில் ஒன் ரெண்டாம் ஜாமம், மூணாம் ஜாமம், நாலாம் ஜாமம், எந்த ஜாமத்தை அவர் குறிச்சிருந்தார், இந்த ஜாமத்தில் எந்திரிச்சு நான் வேத அதுக்கு முன்னாடியே அந்த குறித்த நேரத்துக்கு குறித்த ஜாமத்துக்கு முன்னமே அவர் விழித்து கொள்வாராம். அந்த டைமுக்கு முன்னதாகவே ஆயத்தமாயிடுவார். இப்போ எந்த அளவுக்கு அவருக்கு ரொம்ப தாகம், இரவும் பகலும் அதையே தியானிக்கிற தியானம். சங்கீதம் ஒன்று ரெண்டு. அந்த தியானிக்கிற தியானத்தினால உண்டாகிற ஆசீர்வாதம், நீர்க்கால்வாய் ஓரமாக நடப்பட்ட மரத்தை போல தன் காலத்திலே தன் கனியை தந்து, ஒரு இலையுதிரார மரக்க மரம் எப்படி செழிப்பாக பசுமையாக இருக்குதோ அதை போல நம்முடைய வாழ்க்கை செய்வதெல்லாம் வாக்கியம். நீங்கள் வசனத்தை தியானிக்க தியானிக்க நீங்கள் தான் நீர்க்கால்வாய் ஓரமாக நடப்பட்ட மரம். தன் காலத்திலேயே தன் கனியை அந்தந்த காலங்களையே ஆண்டவருக்குன்னு பலன் கொடுத்துருவீங்க. காலம் தவறியதை ஒரு காலாவிதியை போன்ற அல்ல, அந்தந்த காலத்தில் அதினதன் காலத்திலே கர்த்தருக்காக காரியங்களை அவருக்கென்று பலன் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க.
நீங்கள் செய்கிறதெல்லாம் வாக்கியங்கிறார். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, நூற்றி நாலாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டபடி முப்பத்தி நாலு அவரை தியானிக்கிற தியானம் இனிதாக இருக்கும், ரொம்ப இனிமையானது. அதை அனுபவிக்கணும். ஸ்தோத்திரம். அவசியமா
நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும்.
தியானம் ரொம்ப இனிதாக இருக்கும்.
நான் கர்த்தருக்குள் மகிழுவேன்.
ஆமென். ஸ்தோத்திரம். அதை தியானிக்க தியானிக்க அதில் உண்டாகிற இனிமை, ஒரு மகிமை, ஒரு மகிழ்ச்சி, இன்னும் அவ்வளவு ஆசீர்வாதங்கள் உண்டு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எத்தனை பேர் கர்த்தருடைய வார்த்தையை அசை போடுதல். மாடு புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து படுத்துட்டு உள்ளே இருந்து சாப்பிட்ட புல்லை மறுபடியும் கொண்டு வந்து மறுபடியும் அசை போட்டு அசை போட்டு டேஸ்ட் பண்ணி அதோடைய சாறை விழுங்கி அந்த ஒவ்வொரு அசை போடுவதிலையும் அது ருசித்து திரும்ப அது அந்த உணவை ஏற்றுக்கொள்ளுமா சரீரத்தில். நீங்கள் வசனத்தை தியானிக்க தியானிக்க தான் அனல் மூடும். அனல் மூட்ட மூட்டை தான் அக்னி ஜெபமே அப்போ தான் வரும். அவங்க தசைகள், நரம்பு, எலும்புகள்லாம் அனல் மூட்டப்படும். இந்த தியானிக்கிற தியானம் இனிதாக மட்டுமல்ல, மகிழ்ச்சியாக மாத்திரமல்ல, ஒரு அன அனல் உள்ள ஜீவியத்தை கொண்டுட்டு வரும். இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. எத்தனை, ஒரு அதிகாரம், ரெண்டு அதிகாரம், இல்லை ஆரம்பத்திலிருந்து ஆதியாகமத்திலிருந்து ஒரு நாளைக்கு எத்தனை அதிகாரம், பெரிய பட்டியலே இருக்குது. நடப்பேன் இயேசுடன் புஸ்தகம் கொடுத்துருக்குறோம், அதை வாங்குங்க, முறைப்படி படிங்க. கடமைக்காக வாசித்து விடாமல் உட்கார்ந்து அந்த சம்பவங்களை அர்த்தத்தை பொறுத்தவரை புனிதமானது வேதத்தின் மூலமாக கர்த்தர் பேசுவார், ஜெபத்தின் மூலமாக பேசுவார். ஆண்டவர் உங்களோட பேச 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 வெற்றிகரமாக அந்த நாள் முழுதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவரை தியானிக்கிற தியானம். எஸ்ரா எப்படி இஸ்ரவேலில ஏறின வேதபாரகனாக இருந்தான். நியாய பிரமாணங்களாக தியானித்து இருதயத்தை பக்குவப்படுத்தினான். இதை தியானிக்க தியானிக்க நம்ம மன பக்குவம் கிடைக்கும், இருதயம் பக்குவம் அடையும், தேறின மனுஷனாக நிறுத்தப்படுவீங்க. கர்த்தர் தாமே இந்த தியானத்தின் மூலமாக ஒரு இனிதாக, ஒரு மகிமையாக, மகிழ்ச்சியாக, நற்குணசாலியாக, நல்ல பசுமை நிறைந்த, செழிப்பு நிறைந்த எல்லா காரியங்களும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற தேவனாக இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதத்தினோட மகத்துவத்தில் உண்டாகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. நாம் முதலாவது ஜெபத்தை குறித்து தீர்மானம் எடுத்தோம்.
குடும்ப வாழ்க்கையின் தீர்மானம், பொருளாதாரத்தில் உண்டாகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க தீர்மானம், சமுதாயத்தில் கர்த்தரை நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு, சமுதாய கர்த்தரை அறிவதற்கு சமுதாய வாழ்க்கையில் நாம் எடுக்கிற தீர்மானம், அடுத்து வேதத்தை நேசிக்கிற வாழ்க்கையில் எடுக்கிற தீர்மானம், அடுத்து வேதத்தை தியானிக்கிற தியானத்துக்கு எடுக்கிற தீர்மானம். இந்த தீர்மானமெல்லாம் நிறைவேற்ற கர்த்தர் கிருபை செய்வாராக. இன்றைய தினம் கர்த்தருக்குள் எடுக்கிற தீர்மானங்கிற தலைப்பில் ஒரு ஆறு தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்திருக்கிறோம். அந்த தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு பலன் கிருபை தந்து அந்த தீர்மானங்களை நிறைவேற்றுவதன் மூலமாய் உண்டாகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபை செய்வார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.